இந்த உலகத்தில் பலவிதமான பரிணாமங்களை ஒரு பெண் அடைகிறாள். ஒரு தாயாக, மகளாக, மனைவியாக, இல்லத்தரசியாக, சகோதரியாக, தோழியாக காலத்துக்கு காலம் ஒரு பெண் ஏற்கும் வேடங்கள் எத்தனை! உடல் உறுதி கொண்டிருக்கும் ஆண்களை விட மன உறுதி அதிகமுள்ள பெண்கள் எப்போதும் சிறப்பானவர்கள்தான். சவால்களை தகர்த்து சாதனைகள் பல படைக்க உறுதியான மனமும் உயர்வான எண்ணமும் கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் பூ மகள்கள் ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். அவர்களுள் இலைமறை காயாக வலம் வரும் ஆளுமையாளர்களை சமூகமயப்படுத்தும் சாதனையாளர்களின் சிம்மாசனமான ஆளுமை திடல் நிர்வாகமானது கராத்தே விளையாட்டில் சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கும் ஜெய்னப் எனும் இளம் தாரகையையே இன்று அறிமுகம் செய்ய இருக்கின்றது. முகம்மது ஃபாஹிம் மற்றும் ஃபாத்திமா ரிம்சா என்போரின் செல்வ புதல்வியான இவர் கொழும்பு மண்ணை பிறப்பிடமாக கொண்டு தற்போது வெல்லம்பிட்டிய பகுதியில் வசித்து வருகிறார். தற்போது தனது 22 வயதை எட்டிய நிலையில் தனது ஆரம்ப கல்வியை ஃபாத்திமா முஸ்லிம் மகளிர் கல்லூரியில் பயின்று சாதாரண தர பரீட்சையில் 5A 2B 2C என்ற அதிசிறந்த சித்தியை பெற்ற நிலையில் தனது உயர்தர பரீட்சையில் 3A அதிசிறந்த பெறுபேற்றையும் பெற்று கல்வித்துறையில் தடம் பதித்தவராவார். தற்போது தனது மேற்படிப்பை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் கலை மற்றும் கலாச்சார பீடத்தில் 2ஆம் வருடத்தில் தனது கற்கை நெறியை தொடர்ந்து கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தனது அயராத உழைப்பால் கல்வியை தொடர்ந்து செல்லும் அதே வேளை இவர் தனது திறமையையும் உலகுக்கு அடையாளப்படுத்திக் கொண்டு அந்த திறமையிலும் பல சாதனைகளை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறார் இந்த ஜெய்னப். இவர் சிறு வயதிலிருந்தே கலை மற்றும் விளையாட்டுத் துறைகளில் அதீத ஈடுபாடு உடையவராகவும் தலைமைத்துவம் மற்றும் ஆக்கப்பூர்வமான ஓவியங்களை வரைவதிலும் தனது திறமையை வெளிக்காட்டி பல போட்டி நிகழ்ச்சிகளில் வென்று தனக்கென ஒரு தனி இடத்தையே தக்க வைத்து கொண்டது மட்டுமல்லாமல் தன்னுடைய ஆளுமை பலத்தை வெளிக்கொண்டு வருவதற்காக கராத்தே விளையாட்டை தேர்வு செய்த இவர் இதற்காக கடுமையான பயிற்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார்.
பயிற்சியே ஆளுமையை வளர்க்கும் என்ற வகையில் இவரது ஆளுமையை வளர்த்தெடுக்கும் பாதை கரடுமுரடாக இருந்த போதும் அயராது உழைத்தது மட்டுமின்றி சமூகத்தின் பல வகையான கண்ணோட்டங்கள் இவரை தாக்கிய போதும் எதற்கும் சளைக்காமல் அனைத்து விதமான கஷ்ட நஷ்டங்களையும் தனது தன்னம்பிக்கையை முன்னிறுத்தி தனது ஆளுமை கனவை நோக்கி பயணமானார். கராத்தே வீராங்கனையான இவர் தனது இலட்சிய பயணத்தில் இவரது கராத்தே ஆளுமையை அடையாளம் கண்டு இந்த ஆளுமையை நோக்கி பயணிக்க சுதந்திரமாக கதவுகளை திறந்திட்டு இன்று இளம் ஆளுமையாளராக பிரகாசித்துக் கொண்டிருப்பதற்கு பின்னால் இவரது பெற்றோரின் ஒத்துழைப்பே பக்கபலமாக இருக்கின்றது என்பதற்கு எவ்வித ஐயமும் இல்லை. அத்தோடு கராத்தே வீராங்கனையாக இவரை உலகுக்கு அறிமுகப்படுத்துவதில் இவரது ஆசிரியர்களான டாக்டர் தனராஜா மற்றும் முகமது இக்பால் ஆகியோருக்கும் முக்கிய பங்கு உண்டு என்பதை தெரியப்படுத்தவும் இவர் மறக்கவில்லை. ஒரு பெண் தன் வாழ்வில் சாதிக்க துணிந்துவிட்டால் குடும்பம், சமூகம் என்று அவள் எதிர்நோக்கும் சவால்களுக்கோ பஞ்சமில்லை. எண்ணற்ற சவால்கள், குறுக்கிடும் எதிர்ப்புகள், மனதை ரணமாக்கும் சொற்கள் என்று பல்லாயிரம் தடைகளுக்கு மத்தியில் இறைவனின் அருளோடும் உறவுகளின் துணையோடும் இவரது மனம் தளராத தன்னம்பிக்கை பிடிமானத்தினால் இன்று கராத்தே வீராங்கனையாக வலம் வரும் இவருக்கு கராத்தே விளையாட்டில் வெள்ளை, செம்மஞ்சள், பச்சை நிற கராத்தே சின்னங்களை தன்னகத்தே கொண்டுள்ளார். மேலும் தென்கிழக்கு பல்கலைக்கழக கலை மற்றும் கலாசார பீட விளையாட்டு போட்டியில் இரண்டாம் இடத்தையும் இலங்கை பல்கலைக்கழக விளையாட்டு மன்றத்தில் பங்கு பற்றி வெற்றியை தனதாக்கி பல சாதனைகளை அடைந்துள்ளமையே இவரது ஆளுமை இவருக்கு பெற்றுக் கொடுத்த மிக பெரிய சான்றாகும். மேலும் இவர் தனது ஆளுமையை பற்றி கூறுகையில், கராத்தே விளையாட்டுடன் மட்டும் எனது பயணத்தை நிறுத்திக் கொள்ளாது தைக்வோண்டோ விளையாட்டிலும் எனது பயணத்தை தொடர்ந்துள்ளேன் என்ற விடயத்தையும் எங்களுடன் பகிர்ந்து கொண்டார். கராத்தே வீராங்கனையாக பயணித்துக் கொண்டிருக்கும் இவர் பெண்களுக்கு சிறந்த முன்மாதிரியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அதே சமயம் பெண்களுக்கு தன்னால் முடியுமான தற்காப்பு கலையை பயிற்றுவிப்பதிலும் கவனம் செலுத்துவது என்பது மிகவும் வரவேற்கத்தக்க விடயமாகும்.
இவருடைய எதிர்கால இலக்காக தனது மேற்படிப்பை தொடர்ந்த நிலையில் ஒரு சிறந்த கராத்தே இன்ஸ்ட்ரக்டர் ஆக வர வேண்டும் என்பதே ஆகும். மேலும் அவர் தெரிவிக்கையில், இவ்வாறான துறைகளில் சாதிக்க ஹிஜாப் என்பது ஒரு தடை அல்ல என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டினார். அது மட்டுமன்றி அவர் கூறுகையில், நான் பெரிய சாதனையாளர் என்று கூற முடியாது. விளையாட்டுத் துறையில் முதற்படியை கடந்து கொண்டு தான் சென்று கொண்டிருக்கிறேன். என்னை தொடர்ந்து வருகின்ற சாதனையாளர்களுக்கு நான் சொல்ல விளைக்கின்ற விடயம், உங்களுக்கு அடிமனதில் தோன்றுகின்ற விடயங்கள் நல்லதாக இருந்தால் மட்டும் அதை தொடர்ந்து கொண்டு செல்லுங்கள். விளையாட்டுத் துறையில் நுழைய ஆர்வம் இருந்தால் அதற்காய் முயற்சி செய்யுங்கள், பயிற்சிகளும் செய்யுங்கள். எந்த ஒரு காரணங்களையும் காட்டி உங்கள் கனவுகளை தொலைத்து விடாதீர்கள். இந்த சமூகம் விடவில்லை, நான் ஒரு பெண், அவ்வாறு பல காரணங்கள் எம்முன்னே உலா வந்து கொண்டிருக்கின்றன. அதையெல்லாம் விட்டுவிட்டு உங்களுக்காக பயணியுங்கள் என்ற கருத்தின் மூலம் அவரை போன்ற இளம் சாதனையாளர்களை ஊக்கப்படுத்த தவறவில்லை. ஹிஜாப் ஒரு பெண்ணிற்கு தடை அல்ல என்பதை சாதிக்க துடிக்கும் பெண்களுக்கு உரமாக தன் வாழ்க்கை பயணத்தில் வாழ்ந்து வரும் சிறந்த ஆளுமையான இவரை சமூகமயப்படுத்துவதில் பெருமிதம் கொள்கிறது ஆளுமை திடல் நிர்வாகம்.